அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட்டு. நம்மளோட புது ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து செம்மையாக வந்து ரீல்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. இன்றைக்கி மகாநதி ஷூட்டிங் 1ஆம் தேதியே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தோம். எப்படியுமே வந்து 1ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் வந்து நமக்கு வந்துட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து விகாவோட சீன்ஸ் எல்லாருமே ஒட்டுமொத்த ஃபேமிலியும் இருக்காங்க, சரிங்களா? அங்கே தான் வந்து இவங்களுமே வந்து இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு சொல்லி தெரில. இந்த ஃபேமிலியை வந்து முடித்து அதை கொடுக்குறத கொடுத்து முடிச்சு விடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு விஜய். அதுக்கான இதை தான் நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இப்போ இவங்க போகிற மாதிரியே தெரியலைங்க, கும்பலாக வந்திருக்காங்க. யார் சொல்லி வந்தாங்க அப்படிங்கிறது தெரிய வரும் இனிமேல் தான். அது கும்பலாக வந்திருக்கிறதுனால எப்படி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இது இனி கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் மேலே அப்டேட்டு வந்துக்கிட்டே இருக்குது. நைட் ஷூட் கூட போகுதுன்னு கேள்விப்பட்டேங்க. பார்ப்போம், அப்டேட் வந்தால் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.